நாளைக்கு ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் சிவபெருமானுக்கு அல்ல, மகாவிஷ்ணுக்கு தான் ருத்ர தரிசனம். சிதம்பரம் மகாவிஷ்ணு தான் ஆட்டியம் ஆடுறாரு. சூரியன் உதயமாகாம ஆயிட்டுனா இந்த கடல் வந்து எல்லாத்தையும் சமர்ப்பணமாக்கிரும். பகல் முக்கியமோ ராத்திரி முக்கியமோ? சிதம்பர ரகசியம் என்பது யாருக்கு பொருந்தும்? அரசனா இருந்தாலும் ஒரு பிடி சாம்பல் ஆயிரக்கூடாது. நீரால உங்களை அழிக்கணும்னு அந்நிய நாட்டுக்காரன் திட்டம் தீட்டிட்டான். உண்ணாமலை உமையவளே அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிடுவேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. கடல் தான் எல்லார்கிட்டையும் கருணை காட்டணுங்கிறது. ஆனால் அந்த கடலை மறக்க போய் தான் இந்த நீர் மூலமாக ஆபத்து, நீர் மூலமாக ஆபத்து. ஆனால் கடலை வந்து எல்லாரும் ரசிப்பாங்க, கடலில் நீராடுவாங்க. கடல் ஒரு புனித இடத்துக்கு அருகில் இருந்தால் அந்த புனித ஆலயத்துக்கும் அந்த கடலுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆலயம்தான் பெருசு, அந்த கடல் பெருசு கிடையாது. இப்போ சமீபத்தில் பெஞ்சின் புயல்னு வந்தது. அந்த பெஞ்சின் புயல் வரப்போய் தான் திருவண்ணாமலையிலேயே மழை சரிஞ்சு அந்த நீர் போய் ஒரு ஏழு உயிர்கள் போயிட்டு ஒரு வீடு மேலே பாறை விழுந்துட்டு அப்படின்லாம் சொல்லும்போது இந்த பெஞ்சின் புயல் வச்சது பேர் வச்சது சவுதி அரேபியா. அப்போ சவுதி அரேபியா ஒரு புயல் வர்றதுக்கு முன்னக்கூட்டி அந்த புயலுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னு சொன்ன சவுதி அரேபியாவுக்கு இப்போ நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நீங்கள் வந்து உண்மைன்னு நினைப்பீங்க, இது உண்மை. ஆனால் இதெல்லாம் பழைய உள்ளதை மறுபடியும் மறுபடியும் போட்டு போட்டு காட்டுறது. அதாவது நீர் வரும் நீர் வரும், அது கொஞ்சம் சேதமாகும்னா அந்த இதே தான் மறுபடியும் மறுபடியும் போட்டு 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 காட்டுறது. ஆனால் உலகத்தில் ஒரு மனித இனத்துக்கு மீறிய ஒரு சக்தி என்னன்னா, அந்த சக்தியோட ஒரு காலகட்டம் இப்போ வந்துருமா இப்போ வந்துருமா இப்போ வந்துருமான்னு நானும் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். அது தள்ளி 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 போகுது. ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சூரியன் உதயமாகாம ஆயிட்டுன்னா இந்த கடல் வந்து எல்லாத்தையும் சம சமர்ப்பணமாக்கிரும். சூரியன் உதயமாக போய்தான் இந்த கடல் நம்மக்கிட்ட சாந்தமா இருக்கு. ஆனா சூரியன் உதயம் ஆகலைன்னா இந்த கடல் வந்து சாந்தப்படுத்திடும் எல்லா இடத்தையும், எல்லா இடத்தையும் சாந்தப்படுத்திடும். அப்ப சூரியன் உதயமே ஆகலைன்னா அதைத்தான் நம்ம சிவராத்திரிங்கிறோம். உதயம் வந்தாதான் பகல். அப்ப பகல் என்பது யாரை குறிக்கும்? அது சூரிய நாராயணனை குறிக்கும். சூரிய நாராயணன் வரல என்றால் அது சிவனை குறிக்கும். அதுதான் மகா சிவராத்திரிங்கிறோம். அப்ப இந்த அண்டத்தில் மிகப்பெரியது என்னன்னு கேட்டீங்கன்னா சிவராத்திரி தாங்க, சிவன் தாங்கன்னு மனித இனம் அறிஞ்சிருக்கு. எங்க பரம்பொருள் சிவன் தான், எங்க பரம்பொருள் சிவன் தான்.
இன்னொருத்தர் எங்களுக்கு நமோ நாராயணா. அப்ப சைவம் வைணவம். அப்ப இந்த சைவம் வைணவத்தை மனிதன் கத்துக்கிட்ட என்னன்னா, இது வேற இது வேற, ஆனா அரியும் சிவனும் ஒண்ணு. அப்ப பகலு தான் மனிதனுக்கு முக்கியம்னா அது நாராயணனை குறிக்கும். இல்ல சிவன் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னா ராத்திரியை குறிக்கும். அதுக்குத்தான் சிவராத்திரிங்கிறோம். அப்போ உங்களுக்கு ராத்திரியாவே இருந்துட்டுனா உங்களுக்கு சிவனை பிடிச்ச மாதிரி. அப்ப பகல் என்பது நாராயணனை குறிக்கிறது, பகல் என்பது வேண்டாம். அப்போ பகலு நாராயணனை குறிக்கும், ராத்திரி என்பது சிவனை குறிக்கும். அதுக்குத்தான் நம்ம சிவராத்திரியை கொண்டாடுறோம். அதாவது சிவன் வந்து கண்ணை மூடி தவம் இருக்கிறாரு, நம்ம எல்லாம் விழித்து இருக்கணும். அப்ப விழித்து இருக்கிறது எதற்குன்னா, ஐயோ விடியுமா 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 என்ன இருக்கணுங்கிறது ஒரு பொருள். சிவன் உறங்கி விட்டான், நாம் அனைவரும் விழித்து இருக்கணும். அப்ப சிவராத்திரி என்பது என்னன்னா, அப்ப நம்ம விழித்து இருக்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ பகல் வருமா பகல் வருமா பகல் வருமானா இதை நம்ம விழித்திருந்து இந்த பகலுக்கு வேண்டி ஏங்குவோம். அப்போ பகல் சூரிய நாராயணனை குறிக்கும், ராத்திரி என்பது சிவனை குறிக்கும். அப்ப சிவன் தான் பெரியது, இருட்டு தானே பெருசு. அப்ப இருட்டு பெருசுன்னு இருக்கும்போது மனிதன் விழித்து இருக்கும் போது என்ன தேவைன்னா, எப்ப விடியும் எப்ப விடியும் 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 விடியும்னு விழித்து இருப்பான். ஆனா விடியாம ஆகிட்டுன்னா அதுக்கு பேரு சிவராத்திரி. அது விடிஞ்சிட்டுன்னா அது பகல், அது நாராயணனை குறிக்கும், சூரிய நாராயணனை குறிக்கும். இப்போ அந்த சராசரத்தில் சிவன் தான் பெரிது சிவன் தான் பெரிதுன்னு நான் சொல்லல. நான் அண்ணாமலை நம இல்ல உண்ணாமலை உமையவளே அண்ணாமலை நமங்கிற. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஓம் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சர மந்திரம் அஞ்சு பொருளை சொல்லு, அஞ்சு பொருளை சொல்லப்பான்னா அதெல்லாம் தெரியாது. சிவனோட பஞ்சாட்சர மந்திரம் நமோ நாராயணா எட்டு எழுத்து மந்திரம். எட்டு எழுத்து மந்திரத்தை பொருளை சொல்லுன்னா மூணு பொருள், பிரம்மா விஷ்ணு சிவன், பஞ்சாட்சர மந்திரம். அப்ப எட்டு. அப்ப இந்த மூணுல இருந்து தான் இந்த அஞ்சு தோன்றுது. அப்ப பிரம்மா யாரு, விஷ்ணு யாரு? அப்ப பிரம்மா யாரு, விஷ்ணு யாரு, ரெண்டும் என்ன? இந்த ரெண்டு அறிஞ்சாதான் நீ சிவன் அடைய முடியும், நீ சிவலோகம் போக முடியும். அப்ப சிவலோகம் தினம் தினம் ஒரு ஒரு மனிதன் போய்கிட்டு இருக்கிறான். தூங்கிட்ட நீ சிவலோகம் தான், சிவராத்திரி தான். ஆனா பகலு உன்னை வளர வைக்கி, உன்னை வாழ வைக்கி. அப்போ வந்து உனக்கு பகல் முக்கியமோ ராத்திரி முக்கியமோ?
ஆனா ராத்திரி தான் நிரந்தரம். அப்போ இந்த நிரந்தரத்துல இருட்டு என்பது சிவனை குறிக்கும், வெளிச்சம் என்பது நாராயணனை குறிக்கும் போது, அப்ப இந்த வெளிச்சத்திலிருந்து இருட்டு தோன்றியதோ இல்லை இருட்டிலிருந்து வெளிச்சம் தோன்றியதோ இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப இந்த அண்ட சராசரத்தில் பரம்பொருளாக சிவபெருமான் தான் பெருசு. ஒரு சிவலிங்க வழிபாடு. அடுத்தாப்புல நடராஜ பெருமான் நாட்டியம் ஆடுற மாதிரி. அப்ப இந்த நடராஜ பெருமான சிதம்பரம், சிதம்பரம் இந்த சிவலிங்கம் அது சிவனை குறிக்கும். அப்ப இந்த நடராஜன் என்ன, இந்த சிவலிங்கம் என்னன்னா ரெண்டும் ஒண்ணு. இப்படிதான் இந்த மனிதனுக்கு தெரியும், கத்திருக்கிறான். அப்ப சிதம்பர ரகசியம் என்பது யாருக்கு பொருந்தும்? அது வந்து மகாவிஷ்ணுக்கு தான் பொருந்தும். அந்த நாட்டியம் ஆடுறது மகாவிஷ்ணு தான் நாட்டியம் ஆடுறாரு. ஆனந்த தாண்டவத்தை பார்க்கறது மகாவிஷ்ணு தான். ஆனந்த தாண்டவம் ஆடுறது அவரு தான். நாளைக்கு ஆருத்ரா தரிசனம். அது நீங்க எல்லாமே சிவபெருமானுக்கு தான் சொந்தம், சிவபெருமானுக்கு தான் சொந்தம்னு எல்லாரும் சொல்லும் போது அது மகாவிஷ்ணுக்கு தான் பொருந்தும். மகாவிஷ்ணு தான் ஆட்டியம் ஆடுறாரு, அதுக்கு தான் ஆருத்ரா தரிசனம். அப்ப இந்த அண்ட சராசரத்துல அந்த நாட்டியம் ஆடுறவரு சிவபெருமான் தான் அப்படின்னு நீங்க எல்லாரும் அறிஞ்சிருக்கிற ஒரு இதுல நான் ஒருவன், அந்த நாட்டியம் ஆடுறது மகாவிஷ்ணு தான் அப்படின்னு நான் அறியும் போது எனக்கு அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு பேரானந்தம் எனக்கு போதும். அதாவது ஆனந்த தாண்டவத்தை நான் பார்க்கும்போது ஒரு அழுத்தம் ஏற்பட்டுட்டு, ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷன் தான் ஒரு மனித அவதாரத்தில் வந்த பதஞ்சலி முனிவர், ராமேஸ்வரம். பதஞ்சலி முனிவருக்கு எங்க சமாதி இருக்குன்னா ராமேஸ்வரம். அப்ப பதஞ்சலி முனிவர்னா யாரு? அகத்திய மாமுனினா யாரு? அது பதஞ்சலி முனிவர் ஒரு முனிவர், அகத்திய முனிவர் ஒரு முனிவர். அப்ப பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள் என்ற பொருள் யாரை குறிக்கும்? சிவனை குறிக்குமா இல்ல விஷ்ணுவை குறிக்குமான்னா அது சித்தர்கள் எல்லாம் சிவனை தான் குறிக்கும். இது மனிதன் அறிஞ்சுக்கிட்டது. இந்த பதினெட்டு சித்தர்கள் என்றால் மாதவனை குறிக்கும், மாதவனை குறிக்கும். மாதவன் என்றால் என்ன? உன் சரீரம் என்பது மாதவன், அரி, இது மறைஞ்சிட்டா சிவம். அப்ப வாழும் போது நம்ம சரீரம் என்பது பிரம்மம் ஜோதி. இந்த பிரம்மம் ஜோதியை மண்ணில மறைச்சிட்டா இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு வெளிச்சம். நம் சரீரத்தை நம்ம பிரம்மத்தை அழிச்சிட்டா இந்த அண்டத்தை என்பது இருட்டாக்குறதுக்கு சமம். அதுக்கு தான் சிவராத்திரி. சிவன் வந்து இடுகாட்டில் வெட்டியானா இருக்கிறான். அந்த சுடலை எரிந்த சாம்பலை எடுத்து பூசுறான். இது நீ கத்துக்கிட்ட பாடம். அரசனா இருந்தாலும் ஒரு பிடி சாம்பல் ஆயிரக்கூடாது. இதுக்கு தான் அரசனோட ஆளே கதை. அப்போ தஞ்சை பெரிய கோயில் பெரிய ஒரு லிங்கம், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள், அப்பனும் மகனும். இதுல அப்பன் யாரு மகன் யாரு? கஜேந்திர சோழன் என்பது அப்பன், மகன் ராஜேந்திர சோழன் என்பது வரதராஜ பெருமாள் அரி. அப்ப தொல்லை தந்த போதிலும் எங்க தில்லை மாறாது, தொல்லை தந்த போதிலும் தில்லை மாறாதுன்னு அப்ப தில்லை யாரோட சொந்தம்னா நாராயணனுக்கு தான் சொந்தம். உங்க தசாவதார படத்துல கமலஹாசன் அவர் சொல்லுவார் இல்லையா, நமோ நாராயணான்றுவாரு. அதுக்கு கடல்ல கொண்டு போய் போடுற மாதிரி அந்த சித்திரத்துல சித்தரிச்சிருப்பாங்க. அப்ப நாராயணால இருந்து தோன்றப்பட்ட நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சர மந்திரம் சூட்சம அனைத்தும் நாம் அறிவோம், நாம் அறிவோம். அப்ப அந்த அரிதான் பிரணவ பொருள் ஓம். அந்த ஓம்ல இருந்து வந்ததுதான் அரி. அப்ப அரி ஓம், ஓம் அரி, இந்த ரெண்டும் அரிக்கு தான் அந்த பிரணவ பொருள் பொருந்தும் இப்படிங்கிற ஒரு கதை. இப்ப இந்த அண்ட சராசரத்துல மனித இனம் ரஷ்யா, உக்ரைன், அமெரிக்கா இப்படி எல்லா நாடுகளும் வல்லரசு நாடு, அந்தந்த நாடு யுத்தம் பண்ணுது அதை பண்ணுதுன்னு சொன்னா ஆண்டவனோட யுத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா உலகத்தையே இருட்டாக்கி, உலகத்தையே இருட்டாக்கி இதுதான் மகா சிவராத்திரி. ஓ சிவனுக்கு பொருந்துன்னு சொல்லும் போது அந்த சிவனால மட்டும்தான் இந்த ராத்திரியை உருவாக்கினது அந்த நாராயணன். நாராயணனுக்கு தான் பொருந்தும், அந்த சிதம்பரத்துக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்றதுதான் ஞானம். ஞானம் ஆருத்ர தரிசனம் சிவபெருமானுக்கு அல்ல, மகாவிஷ்ணுக்கு தான் ருத்ர தரிசனம். சிதம்பரம் சிவகாமி அம்மா, அம்மை அப்பனும் அம்மை அப்பனும் ஒரே அவதாரம் தான். மகாவிஷ்ணு ஆணுன்னு இருக்கும்போது அந்த ஆணு தொப்புல இருந்து எப்படி பிரம்மா அஞ்சு முகம் தோன்றினாரு? அப்ப ஆணுக்கு பிறந்த அஞ்சு முகம், நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு முகம், இது ரெண்டும் ஒண்ணு. கிருஷ்ணனுக்கும் சிவனுக்கும் தோன்றிய கையில் பிறந்த கையப்பன். அப்ப கிருஷ்ணனும் ஆணு சிவனும் ஆணு அப்படிங்கும்போது அதுதான் உங்களோட ஒரு விஷயமே. சி விநாயகி வா சரஸ்வதி சிவா, சிவா சிவ பாலகிருஷ்ணன் பரமாத்மா. ஒவ்வொரு மனிதனோட சரீரம் என்பது பரமாத்மாவால உருவாக்கப்பட்டது. அதாவது இந்த வெளிச்சத்தால உருவாக்கப்பட்டது. இந்த வெளிச்சம் எங்கிருந்து தோன்றப்படுதுன்னா கடல். அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. இந்த கடல் தான் உங்ககிட்ட காட்டணும். பெஞ்சின் புயலுக்கு சவுதி அரேபியா பேர் வச்சுது. அப்ப சவுதி அரேபியா பேரு பெஞ்சின் புயலுக்கு வைக்கும் போது சவுதி அரேபியால இப்படி ஒரு வெள்ளம் வந்து அந்த நாட்டை அழிக்கும்னு அந்த நாட்டுக்காரனுக்கு தெரியுமா? தெரிஞ்சிட்டு தான் பேர் வச்சிருக்கிறான். பதிமூணு நாடு நூத்தி அறுபத்தி ஒன்பது புயலுக்கு பேரு வைப்போம். அப்ப இனி வரக்கூடிய காலம் எல்லாம் புயல் புயல் வந்து மக்களை வாழ விடாம இந்த கடல் மூலமா நீரால உங்களை அழிக்கணும்னு அந்நிய நாட்டுக்காரன் திட்டம் தீட்டிட்டான். இதுல இருந்து ஒரு விடுபடுறதுக்கு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அந்நிய நாட்டுக்காரனோட சதி திட்டத்தை முறியடிக்கக்கூடிய ஒரே வழி என்னன்னா திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறக்கணும். திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறக்கணும். இது யாரால சொல்ல முடியும்?
சூரசம்ஹாரம் நடக்கும் போதுதான் அந்த வாதலை திறப்போம். சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டுனா வாதலை பூட்டிடுவோம். அப்ப வாதலை திறங்க திறங்கன்னு யாரால சொல்ல முடியும்? ஏன் சொல்றேன் அப்படின்னு மனித இனத்துக்கு புரியாது. இங்கதான் கோடி சிவன் இருக்கிறாரு, கோடி சிவன் இருக்கிறாரு, கோடி சக்தி இருக்கிறா. ஆனா எல்லாம் சொல்லும் போது அங்காள பரமேஸ்வரிங்கிறா, அகிலாண்டேஸ்வரிங்கிறா, அடுத்தாப்புல மகா காளிங்கிறா. இது எல்லாமே விஷ்ணுக்கு தான் பொருந்தும், மகாவிஷ்ணுக்கு தான் பொருந்தும், சிதம்பரத்துக்கு தான் பொருந்தும், சிவகாமிக்கு தான் பொருந்தும். அப்ப சிவலிங்க வழிபாடு அது மகனை குறிக்கும். அஞ்சு முகத்துல ஒரு முகம் தான் சிவலிங்கம், நாலு முகம் நாலு வேதம். நீ நாலு வேதம் தான் படிச்சிருப்ப. தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சித்தியாசம். ஈசானம் படிக்க மாட்டேன். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம், நாலு வேதம் தான் நீ படிச்சிருப்ப. அஞ்சாவது வேதம் பிரணவ வேதம். பிரணவ பொருள் யாருக்கு பொருந்தும்? பிரணவ பொருள் யாரு? அதான் அஞ்சாவது வேதம், அதான் ஈசனோட வேதம். அப்ப ஈசன் யாருன்னா அந்த நாட்டியம் ஆடுறாருல அவர் தான் அந்த சராசரத்துக்கு பரம்பொருள். ஆனா நீ அறிஞ்சுக்கிட்ட நடராஜர் சிதம்பரம், அவர் தான் மகாவிஷ்ணு, ஆனந்த மகாவிஷ்ணு, ஆனந்த மகாவிஷ்ணு. அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். அந்த ஆருத்ரா தரிசனத்துல மகாவிஷ்ணுவோட நாட்டியம் தான் ஆடுறாருன்னு அறிகிறது தான் ஞானம். அந்த ஒரு ஞானம் எனக்கு கிடைச்சிட்டு, நீங்க காலகாலமா அப்பன் சிவனே அப்பன் சிவனேன்னு நீங்க என்னத்தை கும்பிட்டாலும் மகன்கிட்ட தான் வந்து சேரும், மகன்கிட்ட தான் வந்து சேரும். அப்ப மகன் யாரு அப்பன் யாருன்னு அறிகிறது தான் மனித இனத்தை படிச்சது. உங்க அறிவுக்கெல்லாம் அண்ணன் உங்களோட புத்தி, அம்மை அப்பன் துணை.